கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலைவாழ் மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு மலை கிராமம். இந்த கிராமத்தில் வந்து இரண்டு சகோதரர்கள். ஒருத்தர் வந்து தினேஷ், இன்னொன்று வந்து நம்ம கலையரசன். தினேஷ் வந்து என்னென்னா கம்யூனிசம் பேசுகிறவர். கம்யூனிசம் அப்படின்னா என்ன, ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா எல்லாமும் எல்லாருக்கும் அப்படிங்கிறதான கம்யூனிசம். அதை வந்து தெளிவான சித்தாந்தமாக எல்லா இடத்துலையும் பேசுகிறவர் இந்த தினேஷ். கலையரசன் வந்து என்ன பண்ணால், அவர் வந்து ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சராக வேலை பார்க்குறாரு. அந்த வேலை வந்து பர்மனெண்ட் இல்லாத ஒரு வேலை, ஒரு டெம்பரவரி ஜாப். கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக வேலை பார்த்துட்டு இருந்தால் கூட அந்த ஜாப் வந்து பர்மனெண்ட் ஆகலை. கலையரசன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறார். அந்த லவ் பண்ணுற பொண்ணில் இருக்க அந்த வீட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்க, நீ வந்து உன்னுடைய வேலையை ஒரு பர்மனெண்ட்டான வேலையை வந்து அரசாங்க வேலையை வாங்கிட்டு வந்து இங்கே பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு ஒரு நல்ல அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, அதை தான் அவங்களும் சொன்னாங்க. இப்போ கலையரசன் வந்து இந்த டெம்பரரி ஜாபும் கூட ஒரு சிக்கலான ஒரு சூழலில் வந்து அந்த ஜாப் இல்லாமல் போயிடுது. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு பரிதவிப்பான ஒரு நிலையில வந்து ஒரு ட்ரைனிங் சென்டரை பற்றி அவருக்கு தெரிய வருது. இத்தனை நாள் ஐஏஎஸ் ஆகலாம், இந்த கவர்மெண்ட் வேலைக்கு போகலாம், இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன் எழுதலாம், இதுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறதுக்குன்னு ஒரு சென்டர் இருக்கும் பார்த்தீங்களா, இதுக்கு ஆட்கள் படிச்சு விட்றாங்கலாம் இருப்பான். அந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் சென்டருக்கு போய் நீ சேர்ந்து படிச்சின்னா உனக்கு அவனே வந்து கவர்மெண்ட்டில் கரெக்டாக அப்ரோச் பண்ணி ஒரு வேலை வாங்கி கொடுத்துருவான். கரெக்டாக உனக்கு வந்து அந்த பரீட்சையும் கரெக்டாக எழுதி ஒரு வேலையும் உனக்கு கிடச்சிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாங்க. இவர் அந்த ட்ரைனிங் சென்டரில் போய் படித்து சேர்ந்து அரசாங்க உத்தியோகம் ஒரு கிடைச்சதா கிடைக்கலையா, அந்த உத்தியோகம் கிடச்சி இங்கே வந்து மலைவாழ் கிராம மக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாரு, இந்த மக்கள் இவர் எப்படி பார்த்தாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு திரைக்கதையாக மலைவாழ் மக்களுடைய வாழ்க்கையை மையமாக வச்சு ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்ட ஒரு படம் தான் தண்டகாரண்யம்.